TNSTC பாடத்திற்கு தேர்விற்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம டெய்லி கிளாஸஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வாகனவியல் பாடத்தில் என்ஜின் அப்படின்ற சாப்டர் வந்து பார்க்க போகிறோம். என்ஜின்ற சாப்டரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ஜினுடைய உபயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ஜின் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, வாகனத்தை இயக்குவதற்கு தேவையான இயந்திர சக்தியை வந்து அது என்ன செய்யுது, என்ஜின் வந்து கொடுக்குது. அப்புறம் வாகனத்திற்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் அல்டர்னேட்டர், பிரேக் பிடிப்பதற்கு தேவையான காற்றை உற்பத்தி செய்யும் ஏர் கம்ப்ரஷர் ஆகியவற்றிற்கு தேவையான இயக்கத்தை வந்து என்ன செய்யுதுன்னா என்ஜின் வந்து கொடுக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன அப்படின்னா என்ஜினோட வகைகள் பார்க்க போகிறோம். இன்ஜின் வந்து எத்தனை வகையாக எப்படியெல்லாம் பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். என்ஜின் என்ன செய்யணும், அதனோட செயல்படும் விதத்தை பொறுத்து, இதை பார்த்தீங்கன்னா செயல்படும் விதத்தை பொறுத்து ரெண்டு வகையாக என்ன செஞ்சுருக்கோம், பிரிக்கிறோம். செயல்படும் விதத்தை பொறுத்து இரண்டு வகையாக பிரிக்கிறோம். அப்புறம் உபயோகப்படுத்தும் எரிபொருளை பொறுத்து பெட்ரோலை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். அது என்ன அப்படின்னா பெட்ரோல் என்ஜின், டீசல் என்ஜின். அப்புறம் சிலிண்டர், அதில் வந்து என்ஜினில் வந்து என்ன செய்கிறோம், சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம். அந்த சிலிண்டரோட எண்ணிக்கையை பொறுத்து ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஒரு சிலிண்டர் என்ஜின், இரண்டு சிலிண்டர் என்ஜின், மூன்று சிலிண்டர் என்ஜின், நான்கு சிலிண்டர் என்ஜின், ஆறு சிலிண்டர் என்ஜின், எட்டு சிலிண்டர் என்ஜின் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காங்க, ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த என்ஜின் என்ஜின்லாம் இந்த வகையை பொறுத்து இதெல்லாம் வந்து எந்த வாகனத்தில் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சாதாரணமாக சிறு ரக வாகனங்களில் என்ன என்ஜின் யூஸ் பண்ணுறாங்கன்னா நான்கு ஸ்ட்ரோக் நாலு சிலிண்டர் என்ஜின் வந்து யூஸ் பண்ணுறோம். சிறு ரக வாகனங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான், அதில் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் கனரக வாகனங்களில் என்ன என்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஸ்ட்ரோக் ஆறு சிலிண்டர் என்ஜின்களும் உபயோகப்படுத்தப்படுது. இது வந்து நமக்கு இப்போ கொஸ்டின்ஸில் வந்து கேட்கலாம். சிறு ரக வாகனங்களில் எந்த மாதிரி என்ஜின் யூஸ் பண்ணுறாங்க, கனரக வாகனங்களில் எந்த மாதிரி என்ஜின் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்புறம் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இது என்ன என்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்ரோல் என்ஜின், இது வந்து டீசல் என்ஜின். ரெண்டும் வந்து வித்தியாசம் வந்து பார்த்துக்குவீங்க, சரிங்களா? அடுத்து வந்து இதனோட பாகங்களை பற்றி பார்க்க போகிறோம். பெட்ரோல் இன்ஜினில் மட்டும் யூஸ் பண்ணுற பாகங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்குறோம். அது என்ன பாகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர். கார்பரேட்டர் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முதல்ல எங்கே பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்லேட் மேனிஃபோல்ட்டின் மேல் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கார்பரேட்டர் எங்கே எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா இன் இன்லேட் மேனிஃபோல்ட் ஃபோல்ட் மேலே இது வந்து பொருத்தப்பட்டிருக்கு. இது என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றையும் பெட்ரோலையும் தேவையான விகிதத்தில் கலவையாக்குதான், சரிங்களா? வாகனத்தில் கலவையாக்குது. அப்புறம் வாகனத்தின் தேவைக்கே வேகத்திற்கேற்ப கலவையின் விகிதத்தை மாற்றி மாற்றி என்ன செய்யுது, சிலிண்டருக்குள்ளே செலுத்துது. இதுதான் வந்து இந்த கார்புரேட்டரோட வேலை. கார்புரேட்டர் எந்த இன்ஜினில் இருக்குது? பெட்ரோல் இன்ஜினில் இருக்குது. சரிங்களா? பெட்ரோல் இன்ஜினில் உள்ள பாகம் அது வந்து கார்புரேட்டர். அப்புறம் இக்னிஷியேஷன் காயில். இக்னிஷியன் காயில் அது எதுக்கு யூஸ், எங்கே இருக்குது அப்படின்னா என்ஜினில் தான் பொருத்தப்பட்டிருக்கு. இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மின்சக்தியை பேட்டரியிலிருந்து பெற்று, மின்சக்தி பேட்டரி வாங்குறதுல யூஸ் பண்ணியிருப்போம், அந்த பேட்டரியிலிருந்து மின்சக்தியை வாங்கி அதை என்னவா மாற்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர் மின்னழுத்தம் அடைய செய்து எங்கே கொடுக்குது? டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கொடுக்குது. சரிங்களா? அதாவது பேட்டரியிலிருந்து மின்சக்தியை வாங்கி அதை உயர் மின்னழுத்தமாக மாற்றி அதை என்ன செய்யுது? டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அனுப்புது. இதுதான் வந்து இக்னிஷியேஷன் காயிலோட வேலை. அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர். டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து என்ன செய்யுது அப்படின்னா இதுவும் என்ஜின் மேலே தான் பொருத்தப்பட்டிருக்கு. இது வந்து இக்னிஷியேஷன் காயிலிருந்து வரும் உயர் மின்னழுத்த மின்சாரத்தை ஃபயர் ஆர்டர் வரிசையில் ஸ்பார்க் பிளாகிற்கு தருது. சரிங்களா? ஃபயரிங்கை அந்த ஆர்டர் படி பிரித்து அதை என்ன செய்யுதுன்னா ஸ்பார்க் பிளாக்கிற்கு கொடுக்குது. அப்புறம் ஸ்பார்க் பிளாக் ஸ்பார்க் பிளாக் என்ன செய்யும் அப்படின்னா இது எங்கே இருக்குது அப்படின்னா சிலிண்டர் ஹெட்டின் மேல் பகுதியில். சிலிண்டர் ஹெட், ஹெட்டுனா என்னது? தலை. அதாவது சிலிண்டரில் தலைப்பகுதியின் மேலே பொருத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னா பெட்ரோல் காற்று கலந்த கலவையை எரிவதற்கு தேவையான மின் பொறிகளை உருவாக்குது. என்ன பெட்ரோல் காற்றையும் வந்து என்ன செய்யுது? கார்பரேட்டர் இது பண்ணுதில் காற்று பிரித்து அது நமக்கு கொடுக்குது. அதில் அதுக்கு தேவையான, அது எரிவதற்கு தேவையான மின் பொறிகளை இது என்ன செய்யுதுன்னா ஸ்பார்க் பிளாக்கு உருவாக்குது, கொடுக்குது. இதில் எப்படி அப்படின்னா ஒவ்வொரு சிலிண்டருக்கும் ஒரு ஸ்பார்க் பிளாக் வீதம் நான்கு சிலிண்டர் என்ஜின் உள்ள என்ஜினில் நான்கு ஸ்பார்க் பிளாக் இருக்கும். அப்போ ஆறு சிலிண்டர் உள்ள என்ஜினில் எத்தனை ஸ்பார்க் பிளாக் இருக்கும்? ஆறு. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொன்று இருக்கும். சரிங்களா? அடுத்து இதை தவிர பெட்ரோல், அடுத்து டீசல் என்ஜினு. இப்போ பெட்ரோல் என்ஜினுக்குரிய பாகங்கள் பார்த்துட்டோம். அடுத்து டீசல் என்ஜினுக்குரிய பாகங்களை நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து டீசல் என்ஜினுக்கு மட்டும் உள்ள பாகம். சரிங்களா? இது வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன் பம்ப். இது எங்கே பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னா என்ஜின் மேலே தான் பொருத்தப்பட்டிருக்கும். இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரிபொருளை ஃபயரிங் ஆர்டர் வரிசைப்படி இன்ஜெக்டருக்கு பிரித்து தருகிறது. சரிங்களா? அடுத்து இன்ஜெக்டர். இன்ஜெக்டர் என்ன செய்யுது? இன்ஜெக்டருக்கு இன்னொரு பெயர் என்ன பெயர் அப்படின்னா நாசில்கள். இன்ஜெக்டர் இன்னொரு பெயர் நாசில்கள். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்டாலும் கேட்பேன். இன்ஜெக்டர் அல்லது நாசில் கேட்கலாம். அப்புறம் இது எங்கே பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ஹெட்டுன்னு. சிலிண்டர் ஹெட்டுன்னு அப்போ சொன்னால் தலை மேலே, சிலிண்டர் தலைக்கு மேலே பொருத்தப்பட்டிருக்கு. இது என்ன எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா எரிபொருளை உயர் அழுத்தத்தில் சிலிண்டருக்குள் ஸ்ப்ரே செய்கிறது. ஸ்ப்ரேனா இப்போ நம்ம இந்த ஸ்ப்ரே அடிப்போம்ல, அது மாதிரி என்ன செய்யுது? ஸ்ப்ரே அடிக்குது. இதுவும் இந்த இன்ஜெக்டரும் எப்படி இருக்கும்னா ஒவ்வொரு சிலிண்டருக்கும் ஒரு இன்ஜெக்டர் வீதம் பொருத்தப்பட்டிருக்கு. ஆறு சிலிண்டர் இருக்கிற இன்ஜெக்டர் சிலிண்டரில் இன்ஜினில் எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ஜெக்டர் இருக்கும். சரிங்களா? நாலு சிலிண்டர் உள்ள இன்ஜின்லனா நாலு இன்ஜெக்டர் தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து டீசல் ஃபில்டர் டீசல் ஃபில்டர் இந்த டீசல் ஃபில்டர் எங்கே பொருத்தப்பட்டிருக்குன்னா என்ஜினோட பொருத்தப்பட்டிருக்கு. இந்த டீசல் ஃபில்டர்னாலே நமக்கு ஃபில்டர்னா என்னது? வடிகட்டுறது. ஸோ அப்போ எரிபொருளை இது என்ன செய்யுது? வடிகட்டுது. எரிபொருளை தூசோ மணல் காற்றோ எதுவும் இருந்துச்சுன்னா அதை வடிகட்டுது. அதுக்கு தான் வந்து இது இந்த டீசல் ஃபில்டர் யூஸ் ஆகுது. அப்புறம் இப்போ டீசல் டீசல் என்ஜினும் பார்த்துட்டோம், பெட்ரோல் என்ஜினும் பார்த்துட்டோம். இதுக்குரிய வேறுபாடு, டீசல் என்ஜின்னா எப்படி இருக்கும், பெட்ரோல் என்ஜின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய டிஃப்ரென்ஷியேஷன் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ டீசல் என்ஜினில் டீசல் தான் எரிபொருளாக யூஸ் பண்ண முடியும். பெட்ரோல் என்ஜினில் பெட்ரோலை வந்து எரிபொருளாக யூஸ் பண்ணுறோம். டீசல் என்ஜின் எந்த வாகனங்களில் பயன்படுது? சிறு ரக மற்றும் கனரக வாகனங்களில் டீசல் என்ஜின் பயன்படுது. பெட்ரோல் என்ஜின் எதில் மட்டும்தான்? சிறு ரக வாகனங்களை மட்டும்தான் பயன்படுத்த முடியும் இந்த பெட்ரோல் என்ஜினை. அடுத்து டீசல் என்ஜின் என்ன செய்யுதுன்னா எரிபொருளும் காற்றும் சிலிண்டருக்குள் கலவையாக்கப்படுது. இதில் வந்து டீசல் என்ஜினில் சிலிண்டரில் என்ன செய்யுது? இது கலவையாக்கப்படுது. ஆனால் பெட்ரோல் என்ஜினில் எரிபொருளும் காற்றும் எங்கே? சிலிண்டருக்கு வெளியே கார்பரேட்டர், கார்பரேட்டரில் கலவையாக்கப்படுதுன்னு சொன்னால கார்பரேட்டரில் கலவையாக்கப்படுது. அப்புறம் டீசல் என்ஜினில் கலவை உயர் அழுத்தத்தில் வெப்பமடைந்து எரிகிறது. இந்த கலவையாக்கப்பட்டது என்ன செய்யுது? உயர் அழுத்தத்தில் வெப்பமடைந்து அதுவாக ஹீட்டாகி எரியுது. ஆனால் பெட்ரோல் என்ஜினில் கலவை மின் பொறிகளால் எரிகிறது. மின் பொறியை உருவாக்குதுன்னு சொன்னோம்ல, இப்போ இந்த இதில் இங்கே பார்த்தீங்கன்னா என்னது? ஸ்பார்க் பிளாக் தான் என்ன செய்யுது? இதுக்கு தேவையான மின் பொறிகளை உருவாக்குது டீசல் என்ஜின் சாரி பெட்ரோல் என்ஜினில். அதில் வந்து மின் பொறிகளால் எரியுது. ஓகேங்களா? இப்போ என்ஜினும் அதனோட வகைகளும் பார்த்தோம், அது எப்படி செயல்படுது அப்படின்றதையும் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகே, இப்போ இதுக்குரிய கொஸ்டின்ஸை வந்து பார்க்கலாம்.